நமஸ்தே. Sri Paramjyothi அம்மா பகவானின் அற்புதம். நான் மேற்கு வங்காளத்தின் காமர்புகூரை சேர்ந்த அந்தாரா குண்டு மண்டல். 2020ஆம் ஆண்டில் சத்தியலோகத்தில் நடக்கும் நவராத்திரி ஹோமத்தில் ஆன்லைனில் பங்கேற்கும் பாக்கியம் எனக்கு கிடைத்தது. அந்த நேரத்தில் என் மனதில் ஒரு சிறிய பிரார்த்தனை இருந்தது. ஏழை குழந்தைகளுக்கு துர்கா பூஜைக்காக புதிய ஆடைகளை பரிசளிக்க விரும்பினேன். ஆனால் ஊரடங்கு சூழ்நிலை காரணமாக அது சாத்தியமற்றதாக உணர்ந்தேன். இந்த விருப்பத்தை எப்படியாவது நிறைவேற்றிய அம்மாவிடம் மனதார பிரார்த்தனை செய்தேன். நவராத்திரியின் 5வது நாளில் லலிதா திரிபுர சுந்தரி தேவி ஹோமத்தின் போது சில பூஜை பொருட்களை வாங்க நான் சந்தைக்கு சென்றேன். திடீரென்று ஒரு சிறுமி என்னை அணுகி 10 ரூபாய் கேட்டார். நான் என் பிரார்த்தனையில் கற்பனை செய்தது போலவே அவள் வெறும் காலுடன் கிழிந்த ஆடைகளை அணிந்திருந்தாள். மிகவும் வருத்தமடைந்த நான் அவளிடம் உன் காலணிகள் எங்கே என்று கேட்டேன். அவற்றை வாங்க தன்னிடம் பணம் இல்லை என்று அவள் மெதுவாக பதிலளித்தாள். கண்ணீர் மல்க நான் அவளை ஒரு செருப்பு கடைக்கும் ஒரு துணிக்கடைக்கும் அழைத்துச் சென்றேன். அவள் மிகவும் மகிழ்ச்சியுடன் ஒரு ஜோடி செருப்பு, ஒரு புதிய உடை மற்றும் வளையல்களை தேர்ந்தெடுத்தாள். பின்னர் அவள் தன் சகோதரிக்கு மற்றொரு உடை மற்றும் செருப்புகளை கேட்டாள். அதை நான் மகிழ்ச்சியுடன் வாங்கினேன். அந்த புனிதமான தருணத்தில் அம்மா என் பிரார்த்தனைக்கு இவ்வளவு விரைவாகவும் அழகாகவும் பதிலளித்ததை உணர்ந்தேன். அந்த அனுபவம் என்னை வாயடைக்கச் செய்தது. நன்றியுணர்வு பொங்கியது. கிட்டத்தட்ட ஒரு வருடம் கழித்தும் மிகவும் ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால், அந்த சிறுமியை நான் மீண்டும் சந்தையில் பார்க்கவில்லை. அவள் ஸ்ரீ அம்மாவின் தெய்வீக லீலையை நிறைவேற்ற மட்டுமே வந்தது போல் இருந்தது. எங்கள் பரம கருணாமூர்த்தி ஸ்ரீ அம்மா பகவானின் தாமரை பாதங்களில் நன்றிகளை மற்றும் அனந்த கோடி நமஸ்காரங்களை இதயபூர்வமாக சமர்ப்பிக்கிறேன். ஜெய் போலோ அற்புத பிரதாத ஸ்ரீ அம்மா பகவான் கி ஜெய்.